குலதெய்வம், இந்த குலதெய்வ வழிபாடு பற்றி நான் சொல்ல போகிறேன். அந்த குலதெய்வம் மட்டும் மனம் நெகிழ்ந்து குளிர்ந்துச்சுன்னா அந்த குடும்பம் ரொம்ப செழுமையாக இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. குலம் வளம் நலம் இதை இணைக்கும் பாலம் குலதெய்வம். ஆனால் அவங்களோட அருளும் பொருளும் வேணும் இல்லையா? அவங்க பாதம் நமக்கு நிலைச்சுன்னு இருக்கணும் இல்லையா? அந்த மந்திரத்தை மூணு நாள் சொல்லணும். ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை. இந்த அற்புதமான சக்கரத்தை செய்கிறதுக்கு உகந்த நாள் திங்கள், செவ்வாய், புதன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner Tamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் கொடுக்க போகிற தகவல் ரொம்ப முக்கியமானது. குலதெய்வம், இந்த குலதெய்வ வழிபாடு பற்றி நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. அதை விட முக்கியம் குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்துறது, குளிர்விக்கிறது. அந்த குலதெய்வம் மட்டும் மனம் நெகிழ்ந்து குளிர்ந்துச்சுன்னா அந்த குடும்பம் ரொம்ப செழுமையாக இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. எப்படி குளிர வைக்கிறது, எப்படி சந்தோஷப்படுத்துறது, இதை பற்றி தான் நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். குலம் வளம் நலம் இதை இணைக்கும் பாலம் குலதெய்வம். இந்த குலதெய்வ வழிபாடு, இந்த வழிபாடுங்கிறது வந்து வழி வழியாக வந்த பக்குவம். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பக்குவத்தை ஒழுங்காக பண்ணிட்டோம்னா எப்படி சாதம் பக்குவமாக விளைஞ்சா அது சாப்பிட்ற மாதிரி இருக்கோ, அதே மாதிரி இந்த குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு பக்குவம் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். குலதெய்வம் மனம் வைத்தால் குலம் தழைக்கும், சந்ததி செழிக்கும். குலதெய்வம் மனம் நொந்தால் வினை முளைக்கும், குடும்பம் களை இழக்கும் அப்படின்னு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வினை இல்லாமல், சுனை இல்லாமல், குத்தும் வினை இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு பக்குவத்தை சித்தர்களும் பெரியவர்களும் சொல்லியிருக்காங்க. அதை இப்போ செஞ்சு காட்டுறேன், பயன்பெறுவோம். குலதெய்வம் நிலைத்து நம் வீட்டில் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனும் கடவுளும் ஒன்றாக இணையணும். அதாவது மனிதனும் கடவுளும் ஒன்றாக இணையணும். நம்ம வழிபடுற நம்ம குலதெய்வம் நம்மோடு இணையணும். அதுக்கு தான் ஒரு வரைபடம் இருக்குது. அதுதான் இந்த ஸ்டார். அந்த ஸ்டார்னு சொல்கிற இது, அந்த ஸ்டாருக்குள்ளே எப்படி நம்மளுடைய அந்த பக்குவத்தை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ வந்து நான் வரைஞ்சி காட்டுறேன். கடவுளோடு மனிதனை இயக்கும் ஒரு ஃபார்முலாவை பெருசாக சொல்லியிருக்காங்க. சக்தி, சித்தி, பக்தி. இதுதான் கடவுள். கடவுள் இது மனிதன், இது ஆவி, ஆன்மா, சரீரம், உடம்பு. இதோ கடவுளோடு மனிதன் தனித்தனியாக இருக்கும் பொழுது அது வேறுபட்டிருக்கு. இதை எப்பொழுது ஒன்றாக இணைக்கிறோமோ அப்போ தான் சக்தி ஸ்டார். இப்போது கட கடவுள் மனிதன் ப்ளஸ் சேர்க்கும் பொழுது குலதெய்வம் ரொம்ப முக்கியமானது. இந்த சேரும் பொழுது குலதெய்வம் சக்தி அடையும். இந்த சக்தி அடையும் பொழுது நம்மளுடைய உயிர் ஒரு ஆண் உயிரோடு ஆன்மா இணையும். கடவுள் சக்தியோடு மனிதன் சக்தி சேரும் பொழுது அங்கே மெய்ஞானம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சக்கரத்தில் ஒரு மருந்து பொருட்கள், அதாவது கடை சரக்குகளோடு சேர்ந்த ஒரு இயற்கை பொருளை சேர்த்தோம்னா இது சக்தி அடையும். இங்கேருந்து ஆரம்பித்து இது சுழல ஆரம்பிச்சிச்சுன்னா இதோட சக்தி இப்படி வந்து இப்படி நிற்கும். அப்போது வீடு என்ற நம்ம வாழ்கிற வீடு சுத்தமாக இருக்கணும், நம் உயிர் வாழ்கிற இந்த வீடு சுத்தமாக இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அங்கே தெய்வ சக்தி குலதெய்வம் சந்தோஷமாக இருக்கும். ஒரு பெரிய தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அது வந்து வெண்கலமாக இருக்கணும், வேறு எந்த உலோகத்தில் இருக்கணும்னு முக்கியம் இல்லை. ஒரு பெரிய தாம்பூலம் இருக்கணும், சில்வராக கூட இருக்கலாம், ஆனால் பிளாஸ்டிக் இருக்கக்கூடாது. மெட்டலில் எது வேணாலும் இருக்கலாம். தாம்பூலத்தை நல்லா சுத்தமாக கழுவிட்டு விபூதியை கொட்டணும். விபூதியை நல்லா கொட்டிட்டு கையால் தான், வேறு எந்த இதுவும் கூட நம்மளோட கையாலேயே விபூதியை பரப்பணும். விபூதியை நல்லா பரப்பிட்டு சக்கரம் வரையணும். சக்கரம் வரைந்த பிறகு நல்ல அர வெரைட்டி ஒன்று வாங்கி வெரைட்டி வைக்கணும். பச்சை கற்பூரம் எடுத்து வெரைட்டிக்கு மேலே தூவணும். பச்சை கற்பூரத்தை நல்லா தூளாக நுணுக்கிட்டு ஒட்டி ஒவ்வொரு முனையிலையும் பச்சை கற்பூரம் வச்சிடணும். முனை தான் வந்து ஈர்ப்புக்கு உள்ள ஒரு விதிக்குள்ளே வருது. எனக்கு பாதியாக பண்ணிவிட்டு வச்ச கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கணும். சந்தனம், குங்குமம் கரைசல் கொஞ்சம், ஒரு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், திட்டமான சுத்தமான தண்ணி எடுத்து குழைக்கணும். இந்த நான்கு பொருளையும் நல்லா உருட்டி விநாயகர் பிடிக்க போகிறோம். குலம், வளம், நலம், செழிப்பு, இந்த மூணையும் இதில் அடக்கிட்டாங்க பெரியவங்க. இதில் தான் நம்மளுடைய குலதெய்வம் வந்து அடங்கி அழகாக சந்தோஷமாக நம்ம வீட்டை செல்வம் செழிப்பாக வச்சுக்கக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அரகஜா எடுத்து, அரகஜா அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதை எடுத்து உயிர் இந்த விநாயகருக்கு வைக்கணும். விநாயகருக்கு வச்சுட்டு குங்குமம் வைக்கணும். இப்போது எல்லாம் முடித்த பிறகு கூம்பில் வந்து எப்படி பச்சை கற்பூரம் போட்டோமோ அதே மாதிரி அது இடைநிலையில் குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் சந்தனம் வைக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள், கடைசியாக குங்குமத்தை இதை சுற்றி விநாயகரை சுற்றி போடணும். இந்த சக்கரமெல்லாம் போட்ட பிறகு பூ, சித்தர்களுக்கும் குலதெய்வங்களுக்கும் பூனா ரொம்ப பிடிக்கும். வாசனை மலர்கள் எது வேணாலும் மேலே வைக்கலாம். குலதெய்வம் சந்தோஷம் அடைகிறதுக்காக நம்ம நிறையா சொன்னோம். அதுக்கு ஒரு கோலம் போட்டோம், அதுக்கு சிங்காரமாக அழகுபடுத்தணும். இதெல்லாம் முக்கிய. அந்த படையல், ஒரே ஒரு படையல், நம்ம குலதெய்வத்துக்கு பிடிச்சமான எள்ளுருண்டை. இதோ எள்ளுருண்டைக்கு மயங்காத குலதெய்வங்களே கிடையாது. எள்ளுருண்டை ஒன்று வைங்க, வாரி வழங்கும் சந்தோஷத்தை.
அவ்வளோதாங்க. நம்ம குலதெய்வத்துக்காக அழகான கோலம் போட்டோம், சக்தியான பீடம் வச்சோம், படையலும் வச்சாச்சு. ஆனால் அவங்களோட அருளும் பொருளும் வேணும் இல்லையா? அவங்க பாதம் நமக்கு நிலைச்சுன்னு இருக்கணும் இல்லையா? அதுக்கு தாங்க சித்தர்களும் பெரியோர்களும் நல்ல மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரத்தை மூணு நாள் சொல்லணும். ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை. இந்த அற்புதமான இந்த எந்திரத்தை இயக்கிறதுக்கான மந்திரம் அழகாக சொல்லியிருக்காங்க. இதை மூணு நாளைக்கு வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை டெய்லி காலையில் இருபத்தி ஏழு முறை சொன்னால் குலதெய்வம் சந்தோஷமடைந்து பூரிப்படைந்து வீட்டில் அழகாக இருப்பாங்க. அசைந்தாடி அசைந்தாடி குலதெய்வம் வா வா, குலம் விளங்க நலம் விளங்க வா வா என் குலவாணி. ரீம் ஐயும் க்ளீயும் ஸ்ரீயும் சவ்வும் ரீம் க்ளீயும் ஓம். இதுதான் அந்த அற்புதமான மந்திரம். பூஜைகள் முடிந்த பிறகு விநாயகரை எடுத்து பூஜை அறையில் வைத்துவிட்டு விரட்டி, விபூதி, சந்தனம், குங்குமம் மற்றும் பச்சை கற்பூரம் அனைத்தையும் ஒன்றாக சேகரித்து எரிக்கவும். எரித்த பிறகு வரும் சாம்பலை வருடம் முழுவதும் எடுத்து பூசிக்கொள்ளலாம். நல்ல காரியங்களுக்கு வெளியே செல்லும் பொழுது பூசிக்கொள்ளலாம். இந்த விபூதியை தனியாக வைத்து கொள்ளலாம். இந்த அற்புதமான சக்கரத்தை செய்கிறதுக்கு உகந்த நாள் திங்கள், செவ்வாய், புதன். இந்த மூணு நாள்லையும் இந்த சித்தர்கள் சொன்ன இந்த அற்புதமான பீடத்தை செஞ்சு எல்லா வளமும் நலமும் குலதெய்வத்தோடு அருளும் பொருளும் அவங்களுடைய சந்தோஷத்தையும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று சித்தர்களோட ஆசை, பெரியவங்களோட ஆசை. அதனால் எல்லாரும் நல்லா இருங்க, செழிப்பாக செல்வ வளத்தோடு இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறோம். வணக்கம்.